Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பேருக்கு ஆண்ட முன்னேற்றத்தில் பணங்காசு இருக்கு மாமி, ஆனால் எனக்கு உடம்பு குணம் இல்லை, நன்னா இருக்க மாட்டேங்கிறது, அனுபவிக்கவே முடியலை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காப்பா. அந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக ஒரு நல்ல ஒரு ஸ்லோகம், அதாவது பார்க்கடல்ல அமிர்தத்துலேருந்து தன்வந்திரிம்பா இல்லையா, உடம்பு சுகத்துக்கு தன்வந்திரி, ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அதை நான் சொல்கிறேன், மூணு லைன் கூடி கிடையாது. அதை நீங்கள் டெய்லி சொல்லுங்க, எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது சரியாகிவிடும். மே ஒரு வாட்டி இந்த அமிர்தத்தை கடையும் பொழுது இந்திரன் என்ன டிசைட் பண்ணுறான்னா, மந்த்ரா அப்படிங்கிற அந்த மலையில் வந்துட்டு அந்த அதை அந்த பெரிய மலையவே மத்தா வச்சு, அதுக்கப்புறம் சிவனுடைய கழுத்தில் இருக்கிற வாசுகி பாம்பு அதை வந்துட்டு கயராக்கி, அப்போ வந்துட்டு எல்லாருமா இந்த பக்கம் தேவர்கள் அந்த பக்கம் அசுரர்களுமா சேர்ந்து அந்த அந்த பாற்கடலை கடையிறா. முதல்ல அது கடையும் பொழுது கொஞ்ச நாழியிலேயே வந்துட்டு உங்களுக்கு அந்த அந்த வாசுகி பாம்பு வந்துட்டு பெரிய ஒரு மூச்சு விடுறது. அந்த மூச்சுலேருந்து விஷமாக வந்து அத்தனையும் விஷமாக படுறது பாற்கடல்ல. அது அத்தனையும் தான் சிவபெருமான் குடிச்சு அத்தனை தேவர்கள் எல்லாரையுமே அவர் காப்பாத்துறார். அதோடைய தொண்டை கீழே போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் அதை தொண்டையிலேயே பிடிச்சி நீலகண்டருங்கிற பேர் வருது. அதெல்லாம் வேற. அதுக்கப்புறம் அதிலிருந்து வந்தது மகாவிஷ்ணுவால் ஃபுல்லாக என்ன நிறைய நல்ல காரியங்கள் அந்த பாற்கடல்லேருந்து, மந்தார மலை அந்த மலையோட பேர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்தது வந்துட்டு உங்களுக்கு ஐராவதம் அப்படிங்கிற ஒரு யானை, வெள்ளை யானைன்னு சொல்லுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐராவதம் அப்படிங்கிற ஒரு யானை வந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு காமதேனு வந்தது அப்படிம்பா. அப்புறம் கற்பக விருட்சம் வந்தது. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அழகா நிறைய பணங்காசோட அவ வந்தா அப்படிம்பா. அதுக்கப்புறம் வந்துட்டு உச்சை சிரவஸ் அப்படிங்கிற ஒரு குதிரை ஒன்று வந்தது. இந்த மாதிரி நிறைய நிறைய நல்ல காரியங்கள் அத்தனையுமே அதுலேருந்து வந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்புறம் அப்சரஸ்ரீகள் அப்படிங்கிற மாதிரி பதுமைகள், அதாவது அழகிகள்னு சொல்லுவா பற்றி, அந்த மாதிரி பதுமைகள் எல்லாம் அதுலேருந்து வந்திருக்கா. திருமகள் மகாலட்சுமி அதுலேருந்து வந்தா. அந்த மாதிரி நிறைய வந்து அதில் வந்துட்டு மெயினாக என்னன்னாக்கா அமிர்த கலசம், அதோட தன்வந்திரி வந்துட்டு அந்த கலசத்தோட மேலே வர்றார். அது அவருடைய ஸ்லோகத்தை நம்ம சொன்னோம்னாக்க ஓர் எல்லா விதமான வியாதிகளும் நமக்கு மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமே இருக்கு. அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாயா சர்வாமய விநாசயாயா திரைலோக்கிய நாதாயா ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக.
இதை சொன்னேன்னாக்க உங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு தடவையோ இல்லை ஒம்பது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ இதை நீங்கள் சொன்னேன்னாக்க விதின் ஏழே நாளையில் உங்களுக்கு நோய் ஃபுல்லாகவே குணமாயிடும். அப்படி இல்லைன்னா தீவிரம் கண்டிப்பான முறையில் குறையும். ஏன்னா இதுக்கு அப்பேற்பட்ட சக்தி, அதாவது அமிர்தத்தை கொண்டு வரார் பாருங்க, மகாவிஷ்ணு கையால் அப்படியே தன்வந்திரி கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறார். அப்பேற்பட்ட ஒரு தன்வந்திரி அந்த ஸ்லோகம், மகாவிஷ்ணுவோட ஸ்லோகத்தை நம்ம நன்னா நம்பி சொன்னோம்னாக்க கண்டிப்பான முறையில் அது மாறும். இதை எப்படி இது எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னு, என் கூட ஒரு டாக்டர் ஒர்க் பண்ணுறார். அவர் என்ன சொன்னார்னாக்க, டென்டிஸ்ட் ஆக்சுவலி அவர் அவர் வந்துட்டு கால்வலி இப்போ லா லாஸ்ட் மந்த் ரொம்ப உடம்பு முடியாமல் ஃபீவர் வந்து கால்வலி ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது, நொண்டி நொண்டி நடந்தார் ஆக்சுவலி. அவர் வந்துட்டு அந்த இப்போ இன்னைக்கு ஒரே நாள் தான் சிஸ்டர் எனக்கு சரியாக போயிடுது அப்படின்னு சொன்னார். அவர் டாக்டர் ஆக்சுவலி. அவர் என்ன சொன்னார்னாக்கா, அந்த சி சிதம்பரத்தில் ஒரு கோவில் இருக்கு இல்லையா, இந்த வர கோவில், சிவன் கோவில், அதை வந்துட்டு முதல்ல காளி தான் இருப்பாளாமே முதல்ல. அதுக்கு ஒரு கதை இருக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். அவளை தரிசிச்சுட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ண எண்ணெயை கொண்டு வந்து யாரோ கொடுத்தாலாம். ஒரே நாள் தான் சிஸ்டர் அந்த எண்ணெயை வேண்டிட்டு நன்னா நம்பி அவளை வேண்டிட்டு நான் தடவினேன் சிஸ்டர், அடுத்த நாள் கார்த்தால எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியல வலி அப்படின்னு சொல்லிட்டார். அவர் டாக்டர், டென்டிஸ்ட், சீனியர், ரொம்ப வருஷமா இந்த இதெல்லாம் இருக்கார். பட் அவர் நம்பினார். அந்த மாதிரி நம்மளும் நம்பி இதை கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இதை ஒன் ரெண்டு வாட்டி சொன்னேன்னா உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதிஞ்சு போயிடும். பட் சொல்லும் பொழுது நம்பி நன்னா சொல்லுங்க. எல்லாரும் வியாதியே இல்லாமல் சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சிட்டு உடம்பு ஆரோக்கியத்தோட நன்னா இருங்கப்பா. Happy new year and all the best. அரகர.